பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அவேர்னஸ் குறித்து நம்ம பேச போகிறோம். என்னென்னா, தீண்டாமை ஒரு பாவம், தீண்டாமை ஒரு குற்றம் அப்படின்னு நம்ம படித்த காலத்துலேருந்து ப நம்ம வந்து புஸ்தகத்தில் எழுதியிருக்கோம். அதை தாண்டி பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஜாதி மத வேற்றுமை இல்லாமல் நான் வந்து இந்திய ஒற்றுமையோடு பழகுவேன் உறுதிமொழிலாம் நம்ம வந்து சொல்லுவோம். என்னதான் இதெல்லாம் வந்து சட்டமாகவும் சொல்லாகவும் இருக்கிறது என்றாலும் கூட நடைமுறையில் இவைகளெல்லாம் சாத்தியப்படாமல் இருக்கிறது என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அது வேதனைக்குரிய ஒரு செயலாகவும் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம பேச இருக்கிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடுகாடு சுடுகாடு சம்பந்தமாக நம்ம பேச போகிறோம். பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேசத்தில் இறப்பால் அனைவரும் சமமாக நாம் இருக்கிறோமா? நாம் இறந்ததுக்கப்புறம் ஒரு பொதுவான மயானமோ ஒரு பொதுவான சுடுகாடோ நம்மளை புதைப்பதற்கு இங்கு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நாம் முன்வைத்தோம் என்றால், பொதுவான இடுகாடு சுடுகாடு அமைப்பதற்கு சட்டங்கள் வழிவகுத்து இருக்கிறது, ஆனால் அது நடைமுறையில் இருக்கிறதா அப்படிங்கிற பார்க்கும்போது இல்லை அப்படின்னு பெரும்பாலான இடத்துல சொல்லப்படுகிறது. பொதுவான சுடுகாடு இடுகாடு கிராம ஊராட்சியில் இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் அது பயன்பாட்டில் இருக்கா, அனைத்து சமூகத்தினரும் நல்லிணக்கத்தோடு அதை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சாதிக்கு ஒரு சுடுகாடு, சங்கத்துக்கு ஒரு சுடுகாடு சொன்ன மாதிரி ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒவ்வொரு தனித்தனி சுடுகாடு இருக்குது. அதுவும் தனி நபர்களோடு தனியான ஒரு சுடு, ஒரு ஒரு ஊருக்குள்ள ஒரு மதிப்பு மரியாதையோட வசதி செல்வாக்கோட வாழ்கிற ஒரு குடும்பம் இருக்குன்னா அவங்க பரம்பரை பரம்பரையாக அவங்க பட்டா இடத்துல சுடுகாடை பயன்படுத்திட்டு வராங்க. அந்த மாதிரியும் இருக்குது. ஆகவே இங்கே என்ன தேவைப்படுதுன்னா, இருக்கிறவன் புதைச்சிக்கிறான், இல்லாதவன் என்ன செய்யறது? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கட்ட பஞ்சாயத்துகள் உள்ளவன். இந்த பாதையில் உன் பாடியை தூக்கிட்டு போகாத, இந்த பாதை வழியே போகக்கூடாது, ஸோ இங்கே நீ புதைக்கக்கூடாது, இங்கே நீ எரிக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நிறைய சம்பவங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. தினந்தோறும் செய்திகளை நம்மளால் அதை நம்ம கண் காண முடிகிறது. ஸோ இது இந்த நிலை வந்து தமிழகத்தில் மாறணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் விரும்புகிறோம். ஸோ அதற்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இந்த வீடியோ. இதை தொடர்ச்சியாக நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். நாங்கள் சமீபத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிரதாப ராமபுரம் அப்படிங்கிற ஒரு கிராம ஊராட்சிக்கு நாங்கள் போனோம். அந்த கிராம ஊராட்சியில் ஒரு இளம் ஊராட்சி தலைவரை வந்து நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைத்தது. அவர் அங்கே மட்டும் இல்லை, ஒரு சில இடங்கள்லாம் நாங்கள் அவர் நேரடியாக சந்திச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய ஊராட்சி, ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர் கொண்ட ஒரு பெரிய ஊராட்சி. அந்த ஊராட்சியில் நிறைய விஷயங்களை அவங்க முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் லைவாக போய் பார்த்துட்டு வந்தோம். அதை குறித்து கூட ஒரு விழிப்புணர்வு வீடியோ கூட நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதுலேயும் குறிப்பாக அந்த சகோதரர் நம்ம பேட்டி எடுத்திருந்தோம். அந்த பேட்டியை ஒரு மூன்று பகுதிகளாக நம்ம பிரித்து வெளியிட்டிருக்கிறோம். அதெல்லாம் வேணும்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்காக கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். உங்கள் கிராம ஊராட்சி இந்த மாதிரி செயல்படுதா அப்படிங்கிறத நீங்கள் அதில் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த சகோதரர் சிவராசு என்பவர் அவருடைய முகநூல் பக்கத்தில் நவம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தார். அந்த வீடியோ என்ன பதிவு பண்ணியிருக்கார் அப்படின்னு நான் போய் பார்க்கும்போது, எங்களுக்கு பொதுவான, அதாவது சமூக நல்லிணக்கத்தோடு பொதுவாக புதைக்கக்கூடிய இடுகாடு, பொதுவாக புதைக்கக்கூடிய சுடுகாடு, எரிக்கக்கூடிய மின்மயானம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து இயக்கத்தை அவர் துவங்கியிருக்கிறார். ஒரு பெரிய பதாகை ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு முன்னாடி வச்சு அதில் மக்கள்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருந்தால் அந்த வீடியோவை என்னால் பார்க்க முடிஞ்சது. அதில் அவர் ஏன் இதெல்லாம் நாங்கள் முன்னெடுக்கிறோங்கிற கருத்தையும் அந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தார். இந்த வீடியோ நான் பேசி முடித்தோன்னே அந்த வீடியோ நான் அதில் இணைச்சிறேன், நீங்கள் அதை கடைசி வரைக்கும் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஸோ அதாவது இப்போ இடுகாடு சுடுகாடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயமா அமைக்க வேண்டும் அப்படின்னு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு நூற்றி பதினாறு அன்னைக்கே சொல்லிருச்சு. இருப்பினும் கூட அதுக்கப்புறம் ஒரு விதி உருவாக்குனாங்க. அதாவது அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஊரக வளர்ச்சித்துறையால் வெளியிடப்பட்ட அரசாணை இரநூத்தி பதிமூணில் ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு கிராம ஊராட்சியில் இடுகாடு சுடுகாடு எப்படி அமைக்க வேண்டும், அதற்கான ரூல் என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு குடிக்கிற நீர்நிலை இருந்தால் அந்த நீர்நிலையிலேருந்து குறைஞ்சபட்சம் தொண்ணூறு மீட்டருக்கு அங்கிட்டு தான் ஒரு இடுகாடோ சுடுகாடோ இருக்க வேண்டும். குடியிருப்பு பகுதிகளுக்கு அப்பால், அதாவது குடியிருப்பு பகுதிகள் எங்கே இருக்குதோ அதிலிருந்து ஒரு தொண்ணூறு மீட்டருக்கு அங்கிட்டு தான் இடுகாடோ சுடுகாடோ அமைக்க வேண்டும். அதுலேயும் யாருக்காவது ஒரு தனி குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த சுடுகாடை தூக்கி இன்னொரு இடத்துல போடணும். நிறைய விதிமுறைகளை வகுத்து வச்சு தான் இந்த சட்டத்தை, இந்த அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணை இப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான இடுகாடு சுடுகாடு ஒரு கிராம ஊராட்சியில் அமைக்க வேண்டியது கட்டாய ஒரு தேவையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியும். கிராம ஊராட்சிகளுக்கு கட்டாய கடமைன்னு சொல்லி தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு நூற்றி பத்து நிறைய கட்டாய கடமைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு கிராம ஊராட்சி செய்ய வேண்டிய கட்டாய கடமைகள். அதே மாதிரி விருப்ப கடமைகள்ல பிரிவு நூற்றி பதினொன்றில் விருப்ப கடமைகள் சொல்லி, இந்த விருப்ப கடமைகளில் நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் கிராம ஊராட்சிக்கென்று ஒரு கிராம சபை கூட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தமிழ்நாடு அரசு போடுற அஜெண்டா வந்து பதினஞ்சு அஜெண்டா போடுறாங்க, கருத்து சொல்கிறாங்கன்னா பதினாறாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதர தேவைகளை நீங்கள் தீர்மானமாக இயற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற பதினாறாவது பாயிண்ட்டை கொடுத்துருப்பாங்க. ஆகவே ஒரு கிராம ஊராட்சிக்கு என்ன தேவை என்பதை அந்த கிராம ஊராட்சி மக்கள் கிராம சபையில் கூடி முடிவு செய்து கொள்ளலாம், அதற்கான தீர்மானங்களை இயற்றி அதை நிறைவேற்றி கொள்ளலாம்ங்கிறது தான் அதோட அர்த்தமே. ஆகவே நமக்கான ஒரு பொது சுடுகாடு, பொது இடுகாடு வேண்டும் அப்படின்னு நம்ம முன்வைக்கிறோம் அப்படின்னா உங்கள் கிராம ஊராட்சியில் அதற்கான முன்னெடுப்பை நீங்கள் எல்லாம் இளைஞர்கள் எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இதை ஏன் எடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இறப்பால் அனைவரும் சமமாக இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்ப வேண்டும். தனிநபர்களுக்கான சுடுகாடு, ஒரு சமூகத்திற்கான சுடுகாடு, ஒரு ஜாதிக்கான சுடுகாடா, இப்படி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீ இந்த வழியில தான் நீ பாடி தூக்கிட்டு போனால் அந்த வழியில் போகக்கூடாது, அந்த வழியில் வந்து என்ன சண்டை வரும், நாங்கள் வந்து பிரச்சனை பண்ணுவோம், அடிதடி, கலவரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதைக்கிற இடத்துல ஒரு சாவுல நடக்குதுங்கிறது தான் பெரிய நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆதங்கமான ஒரு செயலாக இருக்குது. ஆகவே தான் இதை நம்ம கருத்தில் கொண்டு ஒரு சட்ட விழிப்புணர்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆகவே இங்கே பொதுவான இடுகாடு, பொதுவான சுடுகாடு தேவை இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குழி வெட்டுறதுக்கு கூட ஜேசிபி வந்துருச்சு. ஓகே, அது கூட நம்ம வந்து புதைக்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி எந்திரத்தின் மூலம் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். அதை எரிக்கணும் அப்படின்னா அதற்கான சமூகத்தினர் இன்னைக்கு அவங்க நல்லா படித்து ஒரு ஒரு முக்கியமான நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அதை செய்கிறதுக்கு, மனிதர்களால் செய்கிறதுக்கு அந்த இடம் வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து வருடத்தில் வெற்றி மாறும். ஆகவே ஒவ்வொரு ஊராட்சிக்கும் மின்மயானம் என்பது ரொம்ப அவசியமாக இருக்குது. யாரோட அனுமதி, அதாவது யாரோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளா குடும்பத்தாக கொண்டு போனோமா, அங்கே வந்து பணி செய்யக்கூடிய நபர்கள்ட்ட கொடுத்தோமா, அவங்க எரிச்சாங்களா தந்தாங்களான்னு சொன்னால் பிரச்சனைகள் இங்கே தீர்ந்துடும். ஆகவே இங்கே வந்து நம்ம விறகுகளை வச்சு எரிக்கிற நம்ம சுடுகாடு நம்மளுக்கு தேவையில்லாமல் மின் சுடுகாடு தான் நம்மளுக்கு வந்து அவசியமாக இருக்குது. ஆகவே இதையும் நம்ம வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்குது. இதெல்லாம் நினச்சி தான் சிவராஜ் அவர்கள் வந்து அரசுக்கு வலியுறுத்திருக்காங்க, இதெல்லாம் ஒவ்வொரு கிராம ஊராட்சியில் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு. சரி, அப்போ ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் இடுகாடு சுடுகாடு இன்னைக்கு இல்லையா பொதுவாக அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. எல்லா கிராம ஊராட்சியிலும் அதற்கான முன்னெடுப்பை நடத்தியிருக்காங்க. அதை வந்து இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பும் அந்த கிராம ஊராட்சியை சேர்ந்த சமூக நல்லிணக்கம் பேசக்கூடிய இளைஞர்களுக்கு அது இருக்குது, தன்னார்வலர்களுக்கு இருக்குது. ஆகவே அதை நம்ம வந்து தேட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு கிராம ஊராட்சியில் இடுகாடு சுடுகாடு இருக்கா அப்படின்னு நீங்கள் கிராம சபையில் உட்கார்ந்து ஊராட்சி மன்றத்தில் பேசுனீங்கன்னா அதில் தெரிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் கையில் எடுத்து இந்த உங்கள் பர்டிகுலர் ஒரு கிராம ஊராட்சிக்கு இடுகாடு சுடுகாடு அமைக்கப்பட்டிருக்கிறதா என்ற விவரம் தரவும் நீங்கள் கேட்கலாம். ரெண்டாவது, அப்படி அமைக்கப்பட்டிருந்தால் அது அதோட அந்த இடத்தோட சர்வே நம்பர் என்ன, அதோட பரப்பளவு என்ன, தற்போது அது எந்த நிலையில் இருக்குது, அனைத்து பிரிவினரும் வந்து அதில் புதைக்கக்கூடிய அனுமதி இருக்கிறதா, அதற்காக கிராம ஊராட்சியில் போடப்பட்ட தீர்மானம் எப்போது போடப்பட்டது, எப்போது நிகழ்த்தப்பட்டது, எவ்வளவு அதற்காக பண்டு செலவு செய்யப்பட்டது, இந்த விவரங்கள்லாம் நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் கிராம ஊராட்சியில் இடுகாடு சுடுகாடு இருந்தால் கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். அதை நீங்கள் உங்களுடைய பயன்பாட்டுக்கு, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நீங்கள் அதை பயன்படுத்த முடியும். அதுலேயும் குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த ஊர்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர்களில் சின்ன சின்ன நாட்டாமைகள் நிறைய பேர் இருப்பாங்க. இதில் பெரிய கொடுமையே அதுதான். என்னென்னா, ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த இறந்தவரை புதைக்கிறதுக்கு அவர்கிட்ட போய் அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நாங்கள் புதைக்கலான் இருக்கோம், அந்த இடத்துல புதைச்சிக்கிறட்டா அப்படின்னா அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாக இருக்கும் அந்த இடம், அது ஒரு கவர்மெண்ட் சொந்தமான ஒரு புறம்போக்கு இடமா இருக்கும். அந்த இடத்துல புதைக்கிறதுக்கு, அந்த இடத்துல எரிக்கிறதுக்கு இந்த நாட்டாமைகிட்ட நம்ம வந்து ஆளுங்க வந்து போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவர் சொல்லுவார், அங்கெல்லாம் புதைக்கக்கூடாது, அங்கெல்லாம் எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல நாட்டாமை பண்ணுற அந்த கட்ட பஞ்சாயத்து இருக்கு பாருங்க. இதெல்லாம் கேவலமான ஒரு செயலாக இன்னைக்கு பார்க்கப்படுது. நீதிமன்றம் சொல்லுது கட்ட பஞ்சாயத்து பண்ணால் தூக்கி உள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்ட பஞ்சாயத்து இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் ஓய்ந்த பாடல. ஆகவே இது எல்லா சமூகத்திலும் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் மட்டும் கட்ட பஞ்சாயத்து இல்லை, எல்லா சமூகத்திலும் கட்ட பஞ்சாயத்து இருக்கு. அதே மாதிரி ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களுக்குள்ள பல சண்டைகள், பல பிரிவினைகள் இருக்கு. அவங்க ஒரு சுடுகாட்டை பயன்படுத்திட்டு இருந்தா இல்லை இதுல நீ புதைக்கக்கூடாது அப்படின்னு ஒரே ஜாதியினர் சண்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுல காலனி ஆதிக்கம் மாதிரி அது நடந்துகிட்டு இருக்கும் அதுலையும். ஸோ இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பொதுவான மயானம், பொதுவான சுடுகாடு, பொதுவான இடுகாடு தேவை என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் நாமளே தூக்கி கொண்டு போய் நம்மளை நம்ம உறவுகளை புதைக்கிறதுக்கும் நாமளே தூக்கி கொண்டு நம்ம உறவுகளை எரிக்கிறதுக்கான காலம் தான் இனி வரப்போகுது. ஆனால் அதற்கான ஸ்பெஷாலிட்டி கண்டிப்பாக தேவையான ஒன்றாக இருக்கிறது அல்லவா? அதற்காக நம்ம இதை குறித்து பேச வேண்டியிருக்கு. அந்த அரசாணை நகல் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. இப்போ சகோதரர் சிவராசு அவர்கள் முன்னெடுத்த அந்த முன்னெடுப்பை அவர் வீடியோ பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இது போல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க கிராம ஊராட்சி தலைவர்கள் நீங்கள் இருப்பீங்கன்னா நீங்களும் உங்கள் கிராம ஊராட்சியில் ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்து நீங்கள் அரசோட கவனத்துக்கு கொண்டு போய் இடுகாடு சுடுகாடு உங்கள் மக்களுக்கு வாங்கி கொடுப்பதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வாங்க சகோதரர் வீடியோ பார்க்கலாம். நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் சிவராசு. நான் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி தலைவர், கீழையூர் ஊராட்சி ஒன்றியம், நாகப்பட்டினம் மாவட்டம். இன்று எங்களோட கிராம ஊராட்சியில் சமத்துவ மின் மயானம் வேணும் அப்படிங்கிற ஒரு என்பதை வேண்டி ஒரு கையெழுத்து இயக்கத்தை துவங்கியிருக்கோம். ஏன் இதற்கு இந்த முயற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். கிராம ஊராட்சியில் சாதி வாரியான நிறைய சுடுகாடுகள் இருக்குது. குறிப்பாக என்னோட கிராம ஊராட்சியில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சுடுகாடுகள் இருக்குது. தனிநபர் சுடுகாடெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட சுடுகாடுகள் இருக்குது. ஒரு கிராம ஊராட்சியில் சமூக வாரியான சுடுகாடுகள் என்கிறதே ஒரு பெரிய சமூக அநீதியாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஒருவர் இறந்த பின்பு அவரை உடல் அடக்கம் செய்வதற்கு ஈவன் ஒரே சமூகத்துக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் எழுதி நம்ம பார்க்க முடியுது. அதனால வந்து ஒற்றை சுடுகாடு என்ற நோ இலையை நோக்கி நம்ம பயணிக்கணும். அது சமத்துவமாக அனைத்து தரப்பு மக்களுக்குமான சுடுகாடாக அமையணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை துவங்கியிருக்கோம். இது ஊராட்சியோட முயற்சி என்பதை விட ஊராட்சியில் இருக்க அனைத்து தரப்பு மக்களோட ஒப்புதலோடு இது நடைபெறும்னு சொல்லி அனைத்து சமூக மக்களோட கருத்துக்களை கேட்டு அவர்களோட ஒப்புதலோட இந்த கையெழுத்து இயக்கத்தை நம்ம துவங்கியிருக்கோம். இரண்டாவது காரணம் மின்மயானம். ஏன் மின்மயானம் வேண்டும் அப்படிங்கிறது, இன்னைக்கு மின்மயானம் காலத்தின் ஒரு கட்டாயமாக இருக்குது. குறிப்பாக நகர்ப்புற ஊராட்சிகளை நம்ம வந்து மின்மயானங்களை பார்ப்போம். பட் கிராம ஊராட்சிகளை பொறுத்தவரை எரிமேடைகள் தான் இருக்கும். ஏன் இந்த மின்மயானம் தேவை அப்படின்னு பார்த்தா, இன்று இன்னைக்கு ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு முன்னொரு காலத்துலலாம் பார்த்தா நம்ம என்னன்னா, ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அந்த ஊரில் இருக்க ந நிறைய நபர்கள் சேர்ந்து அந்த உடத்தை உடலை எரியூட்டுவாங்க. ஆனால் காலத்தின் கட்டாயத்தில் இன்னைக்கு வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்ப உறுப்பினர்களே முன்னின்று எரியூட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ரெண்டாவது, இறந்த ஒரு நபரின் உடலை தகனம் செய்வதற்கு ஒரு ஐந்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் செலவாகுது. இதனால வந்து குறிப்பாக கடைநிலை மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி இது ஏற்படுத்துது. ஸோ மின் மயானங்கள் அமைகிற பட்சத்தில் ஸோ இந்த செலவினங்கள் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது காரணத்துக்காக முன்வைக்கிறோம். மூன்றாவது விஷயம், பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியில் நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மயானங்கள். ஒரு மயானத்தை பராமரிக்கிறதுக்கு ஒரு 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 முறை பயண ப பராமரிப்புக்கு ஒரு கூரை கட்டுவது, ஒரு அதற்கு தேவையான சாலை வசதி ஏற்படுத்துவது, அதற்கு தெருவிளக்கு ப்ளஸ் வந்து ஒரு கூரை சுற்றுச்சுவர் அமைக்கிறது போன்ற பணிகளுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகுது. ஒரு ஊராட்சிக்கு ஒரு வருஷத்துக்கு, இப்போ ஈவன் எங்களோட ஊராட்சிக்கு ஒரு வருஷத்துக்கு வழங்கப்படும் நிதி கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் மட்டும்தான். ஸோ ஒரு இந்த பதினெட்டு லட்சத்தை பயன்படுத்தி தான் கிராம ஊராட்சிக்கு தேவையான ஒரு ஒரு தெருவிளக்கு வசதி ஏற்படுத்துறதா இருக்கட்டும், ஒரு ஒரு சாலை அமைக்கிறதா இருக்கட்டும் போன்ற பணிகள் நாங்கள் மேற்கொள்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு ரெண்டுல ஒரு பத்து ஆண்டுகளுக்கு கணக்கு பண்ணால் சுடுகாடுகளுக்கு மட்டுமே எங்களுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூன்று கோடி நிதி தேவைப்படுது. ஸோ இது ஒரு பெரிய சவாலாக ஊராட்சிக்கு இருக்குது. ஸோ இந்த இது போன்ற காரணங்களை முன்னிறுத்தி நாங்கள் என்ன கேட்குறோம்னா, சமத்துவ மின்மயானம் வேணும் அப்படிங்கிறது அப்படிங்கிற விஷயத்தை முன்னெ முன்னெடுக்கிறோம். ரெண்டாவது, நீங்கள் கிராமப்புறங்களை பார்ப்பீங்க, ஒரே இடங்களில் நான்கு ஐந்து கூரைகள் இருக்கும். அதாவது ஒரே சம ஒரே ஒரு கிராம ஊராட்சியில் இருக்க குறிப்பிட்ட இடத்துல நான்கு அஞ்சு சுடுகாட்டு கூரைகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலை மாறணும். ஸோ எல்லா கிராம ஊராட்சிகளுக்கும் ஒற்றை சுடுகாடை நோக்கி பயணிக்கணும். அதை வந்து பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி முன்னெடுத்து ஸோ அரசோட பவன கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். எனவே மதிப்புக்குரிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியின் சார்பாக ஒற்றை சுடுகாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதாவது மின்மயானம் வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கிறோம். இது பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சிக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்க பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சிகளுக்கும் இந்த நிலை எட்டப்படணும். பிறப்பால் அனைவரும் சமம் நாம் என்ற சொல்ல நாம இறப்பாலும் அனைவரும் சமம் என்ற நிலையை எட்டணும். அதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் முதல் கட்டமாக எங்களுடைய கிராம ஊராட்சிக்கு ஒரு மீன் மயானம், சமத்துவ மயானம் வழங்கணுங்கிற கோரிக்கையை கிராம ஊராட்சியின் சார்பாக வைக்கிறேன். நன்றி.